போகணும் போகணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை. ஆனால் என்னால் ஒவ்வொரு முறையும் போகணும்னு எடுத்து வைக்கும் போதெல்லாம் என்னால் போக முடியல. ஏதோ ஒரு சொல்லுவாங்கள்ல, நமக்கு வந்து ஒரு கெட்ட கர்மா இருந்துச்சுன்னா நம்மளால் அவ்வளோ சீக்கிரம் வந்து முருகனை போய் தரிசனம் பண்ணிட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு, அது மாதிரி தான் என்னால் ஒவ்வொரு முறையும் போகிறதுக்காக நான் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி என்னால் ஒரு தடவை கூட போக போகிறதுக்கான ஒரு வாய்ப்பே இல்லை. அப்படி நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் கடைசி டைமில் இந்த வைகாசி விசாகத்துக்கு எப்படியாவது முருகனை போய் பார்த்துட்டு வந்துடணும் திருச்செந்தூர் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு போய் பார்த்தேன். டிக்கெட்டு சுத்தமாக கிடைக்கல. கிடைக்காம அன்ரிசர்வ்டில் தான் இங்கேருந்து போனோம். போகும்போது ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
பக்தி திருமகன் முத்து குமரனை மறவே நான் மறவே, பக்தி கடலென பக்தி பெருகிட வருவே.
முருகனை பார்க்குறதுக்கே கோடான கோடி கண்கள் வேணும், அப்படி இருக்குது. உள்ளே போனாலே நம்ம மனசு எல்லாமே அப்படியே உருகி போகிற அளவுக்கு அந்த அளவுக்கு முருகனுடைய அருள் அப்படி இருக்குது. உள்ளே போனாலே நமக்குள்ளே ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்குது. எல்லாருமே சொல்லுவாங்க, போனால் நான் இதை பார்த்தேன் இப்படி இருந்துச்சு இருந்துச்சுன்ட்டு. அது சொல்லுவோம்ல, இப்போது வலியும் வேதனையும் வந்து ஒருத்தனுக்கு வந்தால் தான் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி தான் வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட்டு சொல்லும்போது, ஆனால் எனக்கு வந்து உண்மையான ஒரு பக்தி, மற்றவங்க சொல்கிறத விட நாமளாக அனுபவிக்கிறதுங்கிறது ஒன்று இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நான் வந்து நேரடியாக போய் பார்த்தேன். பார்க்கும்போது உள்ளே போன உடனே நமக்குள்ளே ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு பரவசம். அப்படியே உள்ளே போன உடனே நம்ம என்ன சொல்கிறது அப்படின்ற மாதிரி அப்படியே ஒரு ஈர்ப்பு. அந்தளவுக்கு முருகனுடைய அருள் அப்படி இருக்குது. அங்கே உண்மையிலேயே ஒவ்வொருத்தரும் போயிட்டு வரணும்.
சக்தி திருமகன் முத்து குமரனை மறவே நான் மறவே, பக்தி கடலன பக்தி பெருகிட வருவே நான் வருவே. பனியது மழையது நதியது கடலது சகலமும் உணர்வு கருணை எழுவது வருவா குகனே.
சொல்கிறேன், திருப்பதி எடுத்துக்கோங்க. நீங்கள் எத்தனை லட்சம் கணக்கான பேர் போனாலும் கரெக்டாக சாமி தரிசனம் எப்படி கரெக்டாக வழிமுறையோடு நடத்தி உள்ளே கூட்டு போயிட்டு சாமி தரிசனம் பார்க்க வச்சு மக்களை பாதுகாப்பாக வெளில அனுப்புகிறாங்களோ, அது ஆனால் இங்கே இல்லைன்னு தான் சொல்லணும். அன்னைக்கு அவ் அத்தனை அவ்வளோ லட்சம் கணக்கான பேர் அந்த வைகாசி விசாகத்துக்கு அவ்வளோ பக்தர்கள் வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு முறையான ஒரு ஒரு லைன் கிடையாது. ஒரு லைனில் நிப்பாட்டி சாமி தரிசனம் பார்க்க வைக்கிறதுக்கு அப்படிலாம் கிடையாது. அடித்து முண்டி அதில் வந்து யார் உயிரோடு இருக்கானோ அவன் போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஒரு கஷ்டம். போலீஸ் ஒன்றுமே இல்லைங்க. மைக்கில் உட்காந்துட்டு பக்தர்கள் எல்லாம் அவங்கவுங்க பொருட்களை பத்திரமா பார்த்துக்கணும் இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே தவிர, முன்னாடி அங்கே எவன் மிதிப்பட்டு செத்தாலும் அவங்களுக்கு எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க. நிர்வாகம் வந்து சரியான ஒரு நிர்வாகம் கிடையாது. அதை வந்து கொஞ்சம் சரி பண்ணணும். ரெண்டாவது, இத் இத்தனை லட்சம் பேர் லேடிஸ் வர்றாங்க, வயசானவங்க வர்றாங்க, குழந்தைங்க வர்றாங்க. ஒரு பாத்ரூம் வசதி கிடையாது. பாத்ரூம் வசதி கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் வந்து போகணுன்னா ஒரு லாட்ஜ் தனியாக ரூம் எடுக்கணும், அதில் தான் நீங்கள் போயிட்டு வரணும். அப்படி தான் வச்சுருக்காங்க. மற்றபடி வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையாக இப்போ மற்ற இடத்துக்கெல்லாம் திருப்பதியெல்லாம் போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரிலாம் கிடையாது, கிடையவே கிடையாது. அதை தான் சொல்ல வர்றேன். நிர்வாகம், அதாவது வந்து அறங் அறங்காவல்துறையாக அவங்க வந்து கோயில் நிர்வாகிகள் தான் அதை வந்து சரியாக முறைப்படி எல்லாத்தையும் பண்ணணும். ஆனால் அவங்க அது பண்ணவே இல்லை. நீங்கள் புதுசாக போகிற நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக இதை நோட் பண்ணிக்கங்க. அங்கே வந்து பாத்ரூம் வசதி கிடையாது. ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, இந்த மாதிரி வைகாசி விசாகம் பௌர்ணமி நாள் இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு முருகனுடைய முக்கியமான ஒரு நாட்களில் போகணும்னு நினைக்கிற நீங்கள் எல்லாருமே ரொம்ப சேஃபாக போங்க. ரொம்ப சேஃபாக போங்க. எல்லாரையுமே ஃபேமிலியோடு கூப்பிட்டு போகணும்னு நினைக்கிறீங்கன்னா ரொம்ப சேஃபாக போங்க. ஏன்னா அங்கே உள்ள நிர்வாகம் அதற்கான பாதுகாப்பு முறையோடு அனுப்ப மாட்றாங்க. நானே வந்து எப்படி நம்பி போனேன்னா, முருகா நான் உன்னைய மட்டும்தான் நம்பி வந்திருக்கேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் போனேன். மற்றபடி நம்ம ஒரு க்யூவில் நீங்கள் ஒரு சாப்பாட்டுக்கு போகிறனாலும் சரி, தள்ளு முள் இடித்து பிடிச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு போக வேண்டியதாக இருக்குது. அதேமாதிரி ஒரு சாமி தரிசனம் பார்க்குறதா இருந்தாலும் சரி, ரொம்ப கஷ்டப்பட்டு போய் கீழே விழுந்து மிதிப்பட்டு கூட்டத்தில் நெரிசலில் மூச்சு விட முடியாமல் திணறி அந்த மாதிரி கஷ்டப்பட்டு போக வேண்டியதாக இருக்குது. நீங்கள் குளிக்கிறதுக்கு இந்த நாழி கிணறுக்கு போகிறதுக்குள்ளே ரொம்ப படாத பாடுபட்டேங்க. அந்த இடத்துல எங்கே கூட்டத்தில் நெரிசலில் மிதிப்பட்டு ஏதாவது ஆயிடுமோன்னு ஒவ்வொருத்தர் மனசுலையும் அந்த ஒரு பய உணர்ச்சியோடு, ஏன்னா அங்கே யாருமே எதுவுமே கண்டுக்கல. யார் முன்னாடி யார் திறமை இருக்கோ அவன் போய் சாமியை பார்க்கலாம், யார் திறமை இருக்கோ அவன் போய் நாழி கிணறுல குளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஒரு பாண்டிங் தான். தயவு செஞ்சு கோயில் நிர்வாகம், திருச்செந்தூர் கோயில் நிர்வாகம் இதற்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு செய்து வர்ற பக்தர்களுக்கு நல்ல விதமான ஒரு ஒரு அமைப்பினை தந்து அவங்கள வந்து சரியான முறையில் பக்தர்கள் வந்து முருகனை தரிசித்து செல்லும் அளவிற்கு நீங்கள் வந்து கரெக்டான ஒரு இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். பொதுமக்கள் சார்பாக உங்கள்
கந்தா என்றே வந்தவர்க்கெல்லாம் தந்தாய் கோடி திருமுருகா. சிந்தாமணியே செவ்வேள் உன்னை கண்டது போதும் வடிவழகா. அடியவர்க்கு ஒரு விருந்தே பிணி பல தீர்க்கும் அருமருந்தே, மனதில் இருக்கும் குரு முருகா.